வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜிப்பி. இன்று இசையோடு நான் பகுதியில் ஒரு அழகான பாடல். இன்றைய தலைமுறை இந்த பாடலை கேட்பதற்கோ பார்ப்பதற்கோ வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இந்த பாடலை கேட்டாலும் இனிமை, காணொலியாக பார்த்தாலும் இனிமைதான். மிக மிக ஒரு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலில் அப்படி என்ன தனித்துவம் என்று நீங்கள் கேட்கலாம். இந்த பாடலே தனித்துவம் தான். கேள்வி பதில் பாணியில் எழுதப்பட்ட இப்பாடல் சற்று வித்தியாசமானது. நிச்சயமாக இந்த பாடலை தொலைக்காட்சியில் நான் காணும் பொழுது பத்து வயதிற்கு குறைவாக தான் இருக்கும். அந்த வயதிலும் இந்த பாடல் என்னை ஈர்த்தமைக்கு காரணம் அதோட காட்சி அமைப்பு, அப்புறம் கேள்வி பதில் பாணியிலான அதோட அமைப்பு. காதல் வயப்பட்ட ஒரு பெண் தன் காதலிடம் வினா எழுப்புவதாக கற்பனையான ஒரு பாடல். அந்த பாடலில் அந்த பெண் கேள்வி எழுப்ப அந்த காதலின் கற்பனை பிம்பம் பதில் உரைப்பதாக தொடரும் அப்பாடல். முதலில் பெண் குரலும் அதனைத் தொடர்ந்து ஆண் குரலும் ஒலிக்கும். ஒருவேளை இந்த பாடலை நீங்கள் ஏற்கனவே கேட்டவராயின் இந்த பாடலை கேட்கும்போது உங்களுடைய நினைவுகள் பின்னோக்கி பயணிக்கும். இந்த பாடல் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக பி வி ஸ்ரீனிவாசும் பி சுசீலாவும் பாடிய அந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான சாரதா திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் இசையமைச்சிருப்பார். இந்த பாடலோட வரிகள் வேறு யாரும் கிடையாது, கவியரசர் கண்ணதாசன் எழுதினது. நிச்சயமாக நேரம் அந்த பாடல் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அந்த பாடல், ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? அதாவது ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஆணோட பதில் இதுதான், காதல் அப்படிங்கிற பதில். அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உரிமைக்கு பெயர் என்ன? மறுபடியும் பெண் கேட்குறாங்க, அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த உரி உரிமைக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது ஆணோட பதில் குடும்பம் அப்படின்னு வருது. மீண்டும் பெண், நினைத்தவன் அவளை மறந்து விட்டால் அந்த நிலைமையின் முடிவு என்ன? ஒரு பிரிவு ஏற்படுதாங்க. ஸோ அந்த நேரத்தில் என்ன ஆகும்? பிரிவுனாவே துயரம் தான். ஸோ ஆணோட பதில் துயரமாக தான் இருக்குது. மீண்டும் ஒரு மகிழ்ச்சி வேண்டாமா? பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அங்கு பெண்மையின் நிலை என்ன? மௌனம் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் முடியும். இதுதான் பி வி சீனிவாஸ் குரலை கேட்குறப்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். பி சுசீலாவும் ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. இடையில் இருக்கக்கூடிய வரிகளை பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வரிகளையும் நீங்கள் கேட்கலாம். இரவும் பகலும் உன்னுருவம், அதில் இங்கும் அங்கும் உன்னுருவம். இரவும் பகலும் முன்னுருவம், அதில் இங்கும் அங்கும் உன்னுருவம். ஆண் சொல்கிறாரு, அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என்னுருவம். அடக்கம் என்பது பெண்ணுருவம், அதை அறிந்தால் மறையும் என்னுருவம். இப்படி போகும்.
வாதம் செய்வது என் கடமை, அதில் வழியை காண்பது உன் திறமை. கண்டேன் கண்டது நல்ல வழி, அது காதலனுடனே செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே பாடுவாங்க. சொன்னேன் பலமுறை யாசிக்கிறாய், நீ சொன்னதை நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண் முடிக்கிற மாதிரி பாடல் வரும் அப்படியே. அதான் ஒருத்தி ஒருவனை நிறுத்தி விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன, காதல் அப்படின்னு சொல்லி மீண்டும் தொடரும். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். ஒருவேளை நீங்கள் இந்த பாடலை கேட்கல அப்படின்னா போயிட்டு யூடியூப்லேயோ இல்லை ஸ்பாட்டிஃபைலேயோ கேட்டு பாருங்கள். ரொம்ப அற்புதமான பாடல். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த இசையோடு நான் பகுதியில் சந்திக்கலாம்.